லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.
இதுதான் உன்னுடைய விதி, இதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இன்னொன்று விதி மாறாதது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கூட கொடுத்துருக்காங்க. விதியை மாற்ற முடியுமா மேம்?
மாற்ற முடியும். இதுதான் விதிச்சிருக்குன்னா அது வந்து தொன்று தொட்டு அப்படியே ஃபுல்லாக ஒரே மாதிரி ஒருத்தரோட லைஃப் போகிறத பார்த்துருக்கோமா? திடீர்னு ஒரு அப் வருதுல்ல, அப்போ அவங்களால மாற்ற முடியுது தானே அர்த்தம். ஏதோ ஒரு சமயம் ஒரு சேஞ்ச் கொடுக்குறாங்க இல்லையா, அதனால் மாற்ற முடியும். அதுக்கு லக்னாதிபதி எங்கே உட்காந்துருக்காருன்னு பார்க்குறோம். அது சந்திரனோட எப்படி தொடர்பில் இருக்குன்னு பார்க்குறோம். சந்திரனோட பொசிஷன் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். வெறும் சந்திரன் பார்த்துட்டு இப்போ விருச்சிக ராசி நீச்சத்தில் இருக்காரு, விருச்சிக ராசிக்காரங்களுக்கே மொத்தமாக சரியில்லைன்னு சொல்லிட முடியாது. அந்த சந்திரன் ஒருவேளை 4ஆம் இடத்துல இருக்கு, வேணும்னு ஒன்று பிடிவாதமாக ஒன்று கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் அம்மா கொடுத்துருவாங்களா? அப்பா கேட்டால் கொடுத்துருவாங்களா? அடம் பிடிக்கிறீங்க கொடுத்துருவாங்களா? இந்த பிரபஞ்சமும் அப்படிதான்.
அப்ப நமக்கு ஒரு விஷயம் வேணுங்கும் போது அதுக்கான அடம் பிடிச்சோம்னா கிடைக்கும்.
அடம் பிடிக்கணும், எப்படி பண்ணணும்னு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். உங்களால் அந்த அடம் பிடிச்சி வாங்கக்கூடிய ஒரு விஷயம் ஃபியூச்சரில் உங்களுக்கு நல்லதாக நடக்கணும்னு இருக்கணும் இல்லையா? அப்போ அதுக்கு தெய்வ பலம் கூட வேணும்.
இப்போ வந்து ஒரு ஜாதகத்துல vithi mathi ரெண்டும் ஒரே வீட்டுல இருக்கு, கதி நீச்சமாயிருக்கு. அந்த ஜாதகர் என்ன மேம் பண்ணணும்? ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பேசுவதற்காக ஜோதிட ஆசிரியர், உபரத்ன ஆலோசகர் padmapriya prasath மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம் காவ்யா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். மேம் பொதுவாகவே வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, பிரம்மன் எழுதுன அந்த இதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது, நீ வாங்கிட்டு வந்தது இதுதான், இதுதான் உன்னுடைய விதி, இதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இன்னொன்று விதி மாறாதது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கூட கொடுத்துருக்காங்க. விதியை மாற்ற முடியுமா மேம்?
மாற்ற முடியுமா?
முடியுமா மேம்?
நிச்சயமாக முடியும். விதி அப்படின்னா என்னென்னா, நம்ம வாங்கிட்டு வந்த வரம் சொல்கிறோம், இல்லை ஒருத்தர் முன்வினை பயனுடைய பலாபலன்களை அனுபவிக்கிறது விதிப்பயன் சொல்லிட்டு ஒரு போன ஜென்மத்துடைய தொடர்ச்சியாக இந்த ஜென்மம் ஒரு விஷயம், ஒரு கர்மவினை ஒரு நீக்கப்படணும், அதுக்காக இந்த ஜென்மம் எடுக்கிறோம். அது ஒருத்தருக்கு இதுதான் விதிச்சிருக்குன்னா அது வந்து தொன்று தொட்டு அப்படியே ஃபுல்லாக ஒரே மாதிரி ஒருத்தரோட லைஃப் போகிறத பார்த்துருக்கோமா? திடீர்னு ஒரு அப் வருதுல்ல, அப்போ அவங்களால மாற்ற முடியுது தானே அர்த்தம். ஏதோ ஒரு சமயம் ஒரு சேஞ்ச் கொடுக்குறாங்க இல்லையா, அதனால் மாற்ற முடியும். அதுக்கு பல விஷயங்கள் இருக்கு.
மேம் இப்போ நீங்கள் வந்து அந்த விதி அப்படிங்கிற ஒரு விஷயத்த மாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் நீங்கள் சொல்லிட்டீங்க. எதன் அடிப்படையில் அது மாறும், மாற்றலாம்?
ஒரு ப்ராவர்ப் இருக்கு இல்லையா, ஒரு பழமொழி என்ன சொல்லுவாங்க?
மதியால் வெல்ல முடியும்.
விதியை மதியால் வெல்லலாம். அப்ப விதி மதிங்கிறது என்னது?
அறிவு.
அறிவுன்னு சொல்லுவோம். நாம் வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் பார்த்தீங்கன்னா மதிங்கிறது நிலவு, சந்திரன். விதிங்கிறது சனி. இப்போ ஒருத்தருடைய ஜாதக கட்டத்தில் சனியை வச்சு தான் இந்த பலாபலன்களை வாங்கிறதுக்காக இந்த ஜென்மத்தில் பிறந்திருக்காங்கன்னு நம்ம சொல்லுவோம். அந்த காரகத்துவம் என்னென்ன மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணுதுங்கிறதெல்லாம் அந்தந்த பாவகத்தை வச்சு நம்ம சொல்லிடுவோம். லக்னத்தை வச்சு நம்ம விதியை கணிக்கிறது, சனியை வச்சு விதியை கணிக்கிறதுன்னு இருக்கு. இதை தாண்டி லக்னம் ஒருத்தருக்கு சரியானபடி அவங்களுக்கு செயல்படலை, அவங்களுக்கு ஃபேவராக இல்லை, லக்னாதிபதி எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்துருக்காரு, மறைஞ்சிருக்காரு, மறைவு ஸ்தானத்தில் இருக்காரு, 6, 8, 12 இருக்காரு அப்படின்னா என்ன பண்ணணும்னா சந்திரன் இருக்கும் இடத்தை நம்ம பார்த்துருவோம். அப்போ சந்திரன் அப்படிங்கக்கூடிய ராசியை வச்சு ஒருத்தருடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுவோம். அதில் அவங்களுக்கு ஃபேவராக இருக்கா, அப்போ அவங்களுக்கு அந்த சூக்ஷ்மத்தை வெல்றதுக்கு, அதாவது இந்த விதியை வெல்லக்கூடிய அவங்களுக்கு நிலை இருக்கா அப்படின்னு பார்த்து சொல்றது தான் ஜோதிடர்களுடைய பங்கு. அப்போ அது சொன்னாங்கன்னா அதைப்படி செயல்படும் பொழுது அவங்களுக்கு மனசுல ஒரு தெம்பும் தைரியமும் வரும். மனசுனாலே சந்திரன் தான்.
மேம், இப்போ வந்து நீங்க வெல்ல முடியும். இப்போ வந்து விதி அப்படிங்கிறது சனி, மதி அப்படிங்கிறது நிலவு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு ஜாதகத்துல வந்து அந்த விதி மதி அப்படிங்கிறத வந்து கம்பாரிசன் பார்க்கணும். நமக்கு எப்படி இருக்கு, இந்த விஷயங்கள்லாம் மாற்ற முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு கணிப்பு அவங்க கணிக்கணும்னா எந்தெந்த இடத்தை பார்க்கணும் மேம்?
அதுதான் முன்னமே சொன்ன மாதிரி லக்னத்தை பார்க்குறோம், லக்னாதிபதி எங்கே உட்காந்துருக்காருன்னு பார்க்குறோம், அது சந்திரனோட எப்படி தொடர்பில் இருக்குன்னு பார்க்குறோம், சந்திரனோட பொசிஷன் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். வெறும் சந்திரன் பார்த்துட்டு இப்போ விருச்சிக ராசி நீச்சத்தில் இருக்காரு, விருச்சிக ராசிக்காரங்களுக்கே மொத்தமாக சரியில்லைன்னு சொல்லிட முடியாது. அந்த சந்திரன் ஒருவேளை 4ஆம் இடத்துல இருக்கு, திக்பலம் பெற்றிருக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்புறம் உத்தம திரைகானம்னு சில விஷயங்கள் இருக்கு. அதாவது சரராசியில ஒரு இடத்துல இருந்தா, ஸ்திர ராசியில ஒரு இடத்துல இருந்தா, உபயராசியில ஒரு இடத்துல, ஒரு ஒரு பாகைகள் அந்த ஒரு கிரகம் வாங்கினா ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்லுவோம். ஸோ திக்பலம், உத்தம திரைகானம், இவ்வளோ நிறைய ஆஸ்பெக்ட் இருக்கு. ஒரு கிரகம் நல்ல அந்த ஆட்சி உச்சம்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதை தாண்டி சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம வரக்கூடிய கிளைண்ட்ஸ்க்கு சொல்லுவோம், இல்லை உங்களுக்கு இந்த கிரகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, சந்திரன் ரொம்ப நல்லா நிலையில இருக்கு, நீங்கள் வந்து தைரியமாக மனோதடத்தோட ஒரு விஷயத்த பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பும் பொழுதே அவங்களுக்கு அந்த ஒரு ஸ்ட்ரென்த் வந்துடும். அதனால சந்திரனோட நிலைகளை வச்சு நம்ம வந்து மதியை நம்ம சொல்லலாம்.
மேம், இப்போ வந்து நீங்க மதி அப்படிங்கிறது வந்து சந்திரன் அப்படின்னு சொன்னீங்க. ஒரு சிலருக்கு வந்து சந்திரன் ரொம்ப வீக்கா இருக்கும், ஒரு சிலருக்கு சந்திரன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இடத்துல இருக்கும். அப்ப அவங்க என்ன பண்ணணும் மேம்?
அதாவது லக்னாதிபதியும் ரொம்ப வீக்காக இருக்காரு, மதிக்காரகனும் வீக்காக இருக்காருன்னா கதின்னு ஒன்று பிடிப்போம்.
கதி அப்படின்னா என்னன்னா, கதிரவன் தான் கதி.
சூரியன்
சூரியன் ஆத்மகாரகன்னு சொல்லுவோம் நம்ம சூரியனை. அப்போ அந்த ஆத்மகாரகன் நல்ல நிலையில இருந்துட்டா ப்ரீவியஸ் பர்த்லேருந்து வாங்கிட்டு வந்ததுடைய கடத்தல் தான் அந்த ஆத்மாவுடைய நிலை. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு, ஆனால் சூழல் சரியில்லை அப்படின்னா அந்த ஆத்ம பலமே ஜெயிக்கும், கதி தான் ஜெயிக்கும்.
கதி ஜெயிக்கும்.
நிச்சயமா அவங்களுக்கு இன்னொரு இதுல பார்ப்போம் கோணத்துல அந்த கதி நல்ல விதத்துல இருந்ததுன்னா அதன்படி போக சொல்லுவோம். அந்த நிலைக்கு ஏற்றபடி அவங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷனை எப்படி ஏற்றி கொடுக்கறது, அதே மாதிரி சூழல் எப்படி மாத்துறதுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி ஒப்பீனியன், அதாவது சாரி, அவங்களுக்கு அந்த கதியை வந்து இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி இன்னும் பரிகாரங்கள்லாம் செய்யலாம், இது போல சொல்லும் பொழுது நிச்சயமாக மாறலாம்.
ஊர்லலாம் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னதான் எண்ணெயை தேய்ச்சிட்டே வந்து படுத்தாலும் ஒட்டுறது தான் ஒட்டும் அப்படின்னு சொல்லி. ஸோ ஆனா நம்ம வந்து விதியை மாற்றவும் முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றீங்க. அப்ப எந்தெந்த விஷயங்களுக்காகலாம் இது மாறும், இதுல என்னென்னலாம் நமக்கு நன்மை இருக்கு மேம்?
ஒன்றே ஒன்றுமா என்னன்னா, இப்போ ஒரு குழந்தையா பிறக்கும் பொழுது அவங்களுக்கு எந்த விதமான எண்ணங்களும் இருக்காது, எல்லாத்தையும் கிரகிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இங்கே வளர வளர மனம் எனும் ஒரு விஷயம் எப்போ அவங்களுக்கு வந்து சுற்றி நடக்கிறத பற்றின ஒரு ஃபோக்கஸ் வர ஆரம்பிச்சிருச்சோ அப்போ வந்து சந்திரன் இயங்க ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த சந்திரன் இயங்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அந்த அந்த சைல்டிஷ் பிஹேவியர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குழந்தை மனம், அது வந்து முற்றிலும் போக ஆரம்பிச்சிடும். இந்த சைல்டிஷ் பிஹேவியரோட ஒரு விஷயத்த நீங்கள் எதை வேண்டுனாலும் அது நிச்சயமாக நடக்கும்.
குழந்தைத்தனத்தோடு
குழந்தைத்தனம், அவ்வளோதான். இப்போ வேணும்னு ஒன்று பிடிவாதமாக ஒன்று கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் அம்மா கொடுத்துருவாங்களா? அப்பா கேட்டால் கொடுத்துருவாங்களா? அடம் பிடிக்கிறீங்க கொடுத்துருவாங்களா? இந்த பிரபஞ்சமும் அப்படிதான்.
அப்ப நமக்கு ஒரு விஷயம் வேணுங்கும் போது அதுக்கான அடம் பிடிச்சோம்னா கிடைக்கும்.
அடம் பிடிக்கணும், எப்படி பண்ணணும்னு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். உங்களால் அந்த அடம் பிடிச்சி வாங்கக்கூடிய ஒரு விஷயம் ஃப்யூச்சரில் உங்களுக்கு நல்லதாக நடக்கணும்னு இருக்கணும் இல்லையா? அப்போ அதுக்கு தெய்வ பலம் கூட வேணும். கேட்டு எல்லாத்தையும் அடம் பிடிச்சி வாங்கலாம். ஆனால் இப்போ எதை எங்கே கேட்கணுன்ட்டு இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, மளிகை கடையில் போய் நீங்கள் வந்து உங்களுக்கு வேணுங்கிற துணியை வாங்க முடியாது. அதே போல் துணி கடையில் போய் வேணுங்கிற ஏதாவது பொருட்களை வாங்க முடியும். இப்போ சூப்பர் மார்க்கெட்டுங்கிறதுல பேரில் எல்லாமே கிடைக்குது. ஆனால் எந்தெந்த இடத்துல எப்படி கேட்கணும், அதை எப்படி கேட்டு வாங்கணுங்கிறது தெரிஞ்சிருந்ததுன்னா நிச்சயமாக ஜெயிச்சிடலாம்.
கண்டிப்பா மேம். மேம், இப்போ நீங்க சொல்ற இந்த விஷயத்த கேட்கும் பொழுது எனக்கு ஒரு சந்தேகம் வருது. என்ன அப்படின்னா, குழந்தைத்தனத்தோடு ஒரு விஷயத்த நம்ம கேட்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் நமக்கு தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. அது நமக்கு சரியா இருந்தா மட்டும்தான் நடக்குமா
சரி தவறுன்னு நீங்கள் எப்படி நான் சொல்ல முடியும் ஒருத்தருக்கு?
மேம்? இப்போ நம்ம முன்னாடி பேசும்பொழுது நீங்க வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க, அந்த விஷயம் வந்து உங்களுக்கு எதிர்காலத்துல சரியா பட்டுச்சுனாதான் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
இப்போ ஒரு விஷயம், ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீடை வாங்குறீங்க, ஒரு இடத்துல ஆசைப்பட்டுட்டீங்க. அந்த இடத்துல வாங்கக்கூடிய வீடு பிற்காலத்துல உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும், அந்த நிலம் சார்ந்த பிரச்சனையோ அல்ல அந்த இடத்துல ஏதாவது ஒரு இயற்கையான ஒரு அபாயம் இருக்கக்கூடிய ஒரு விஷயமோ வராம இருக்கணும்னா அது தெய்வ பலத்தோட வாங்கணும், கேட்கணுங்கிற.
மேம், அப்போ ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம கையை விட்டு போகுது, எதிர்காலத்துல வந்து நமக்கு தெரியும் நல்ல வேளை நம்ம இந்த விஷயத்தையெல்லாம் பண்ணலை அப்படின்னு, அதுக்கு காரணம் vithi mathi கதி இது வருமா மேம்?
கண்டிப்பா. இப்போ இந்த vithi mathi கதி எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தெய்வத்துக்கிட்ட நீங்க முழுசா உங்களை ஒப்படைச்சிடுறீங்க, சரணாகதி அடைஞ்சிடுறீங்க.
சரணாகதி அடைகிறோம்.
அப்போ எது செய்தாலும் அந்த தெய்வத்தோடைய பலத்தோட செய்யறதா நீங்க நினைச்சுக்கிறீங்க. அப்போ அவர்கள் கொடுக்கக்கூடியது அந்த நேரத்துல உங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துருக்கும். அப்புறம் பின்னாடி அதுவே உங்களுக்கு பின்னாடி தெரிய வரும்பொழுது கிடைக்காம இருந்ததே பரவாயில்லன்னு. இந்த இடத்துலதான் ஒரு சின்ன சூக்ஷ்மம். வேண்டுவதையே எப்படி கேட்கணும்னா, எனக்கு நல்லதையும் சந்தோஷத்தையும் சேர்த்து தான் கேட்கணும் ஒரு விஷயத்த வாங்கும் பொழுது. ஏன்னா பின்னாடி அது நல்லதா சந்தோஷமா இருக்கிறதான்னு மாத்தி ஒரு கான்ட்ரவர்ஷியல் வரும் இல்லையா? குழந்தைத்தனம்ங்கிறது இந்த இடத்துல என்னன்னா பியூர் ஹார்ட், வெறும் அடம் மட்டும் கிடையாது. எல்லாருக்கிட்டையும் நல்லதா பேசணும், நல்ல எண்ணங்களோட இருக்கணும். அந்த பிரபஞ்ச ஈர்ப்பை வந்து அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு நம்மளுடைய மனதை வந்து மாற்றணும், அது இந்த ஃப்ரீக்குவன்சிக்கு செட் பண்ணணும். அப்போ கேட்டால் கிடைக்கும்.
மேம், இப்போ நம்ம பேசும் பொழுது நீங்க வந்து நம்மளுடைய விதியை மாத்துவதற்கு வந்து அந்த சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து துணையா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிறோம், அந்த இடத்துல சனி அமர்ந்திருக்கிற இடம் சரியில்லாத ஒரு இடமா இருக்கு. அப்ப நம்ம எந்த விஷயங்களை சூட்சமமா கையாளலாம் மேம்?
நல்ல கேள்வி காவியா. பார்த்தீங்கன்னா சனியோடைய நிலை தான் நம்ம வந்து இந்த ஜென்மத்தில் கர்ம வினை பயனை எப்படி வந்து சரியாக செய்கிறோமா இல்லையாங்கிறத தெரிவிக்கக்கூடிய இடம். அது சரியான நிலையில் இல்லை, அது வந்து நீச்சமாக இருக்கு, இல்லை சூரியனோட மிக நெருங்கிய இடமா அஸ்தங்கதமாக இருக்குது அப்படின்னா சனியை வலுப்படுத்தணும். அதற்கு அந்த மதி வந்து வேலை செய்யணும். மதி வேலை செய்தாதான், அதாவது சந்திரன் என்னும் மனோகாரகன் சரியாக வேலை செய்யணும். இப்போ ஜோசியர் கிட்ட போகிறாங்க, ஜோசியர் வந்து என்ன சொல்கிறாங்க, இந்தந்த கோவிலுக்கு போங்க, இந்தந்த பரிகாரம் நடக்கணும்னா அந்த மதி இருக்கு இல்லையா, மனசு, அதை ஏற்றுக்கணும். இவங்க சொன்னால் சொல்லட்டும், நம்ம வந்து செயல்படுத்த வேண்டான்னு நினச்சிட்டாங்கன்னா இந்த விதியை உங்களால் வெல்ல முடியாது. ஆனால் அந்த மதியானது கரெக்டாக என்ன பண்ணணும், கிரகிச்சு வாங்கி முழு நம்பிக்கையோட செய்யணும். அப்போ நிச்சயமா சரி பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா சனியை வந்து எப்படி வலுப்படுத்தலாம் அப்படின்னா, முக்கியமாக யாரையும் உதாசீனப்படுத்தக்கூடாது, ஹர்ட் பண்ணக்கூடாது, எல்லோரையும் சமமாக பாவிக்கணும்.
ஹர்ட் பண்ற மாதிரியும் பேசக்கூடாது.
ஏன்னா பொதுமக்களுக்கு உண்டான கிரகம் அப்படின்னா சனிதான். நம்ம வீட்டுல எல்லாம் வேலை செய்யறாங்க அப்படிங்கிறா அவங்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்கணும். அவங்க கிட்ட ஒரு ஹர்ட் பண்ற மாதிரி பேசக்கூடாது. ஜனரஞ்சகனமா எல்லாருக்கூடயும் ஈஸியா பழகக்கூடியவங்களா இருக்கணும். அதே போல பார்த்தீங்கன்னா தெய்வம்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயரை பிடிக்கணும். ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமைகள்ல செய்யணும்.
நிறைய தான தர்மம் செய்யணும். இதெல்லாம் செஞ்சால் விதியை நிச்சயமாக மாற்றலாம்.
இப்போ வந்து ஜாதகத்துல விதிக்காரகனா இருக்க சனியனுடைய நிலைமை அங்க சரியில்லை அப்படின்னு சொல்லி சொன்னா மதிக்காரகனை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. இப்ப சந்திரனுமே சரியா இல்லை, அப்ப அவங்க என்ன மேம் செய்யணும்?
இந்த அமாவாசை திதியில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் அப்பப்போ மூட் ஸ்விங் சொல்லுவாங்களே, திடீர்னு ஏற்ற இறக்கமாக இருக்கும். அதே போல் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மனசு ஒரு ஏதோ ஒரு தடுமாற்றம், இல்லைன்னா ஒரு இயலாமை, ஏதோ ஒன்று மனசுக்குள்ளே ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் கேதுவுடன் தொடர்பில் இருக்கக்கூடிய சந்திரன் இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மதினால அதிகமான ஒரு பலன் இல்லாமல் இருக்கும். இல்லாமல் இருக்குன்னா சந்திரன் இருப்பார், அதனோட வேலை செய்யாது. இவங்கெல்லாம் தான் எப்படின்னா பிடிவாத குணம் ஜாஸ்தி. யார் என்ன வேணால் சொல்லட்டும், ஆனால் நான் செய்யறதான் செய்வேன் அப்படிங்கிற அந்த குணம் இருக்கும். யார் எது சொன்னாலும் அவங்க மனசுல வாங்கி அதை கிரகிச்சுக்கிட்டு செயல்படுத்த மாட்டாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணணும்னா சந்திரனை ஆக்டிவேட் பண்ணணும். அப்பதான் மதியால வெல்ல முடியும்.
சந்திரனை ஆக்டிவேட் பண்ணணும்னா அதுக்கு அவங்க என்ன விஷயம் செய்யணும் மேம்?
அம்மா கிட்ட நல்லா ஆசீர்வாதம் வாங்கணும். அம்மாவுக்கு மரியாதை, தகுந்த மரியாதை கொடுக்கணும். சந்திர ஒளி தரிசனம் பண்ணணும். மூணாம் பிறையிலேருந்தே சந்திரன் வளர்ற சந்திரனை பார்த்துக்கிட்டே வரலாம். பௌர்ணமி நிலா நாட்களில் நிறைய நேரம் அந்த சந்திர ஒளியில தன்னை வந்து அப்படி கொஞ்சம் உலாத்துறதோ மெடிடேஷன் பண்ணுறதோ இதெல்லாம் பண்ணும் பொழுது அவங்களுக்கு அந்த சந்திரனுடைய கதிர்வீச்சு, அந்த அதிர்வலைகள் அவங்களுக்கு அந்த மாசத்துக்கு முழுவதுமாக கிடைக்கும்.
கண்டிப்பா.
அதே போல் நிறைய நீர் அருந்தணும். கரெக்டான நேரத்துக்கு சாப்பாடு சாப்பிடணும். முக்கியமாக தியானம் செய்யணும். ஒரு 2 நிமிஷம் மூச்சை கவனிக்கிறதோ இல்லை தியானமோ செய்தால் மனம் ஒடுங்கிறத அவங்களால பார்க்க முடியும், ஃபோக்கஸ் ஆகும். அதனால மற்றவர்கள் சொல்வது அவங்க மனதில் எட்டும்.
மேம் இப்போ வந்து vithi mathi ரெண்டு விஷயத்தையும் ஆக்டிவேட் பண்ணணும். அது உங்க ஜாதகத்துல சரியா இல்லைன்னா நீங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்னு சொன்னீங்க. அடுத்ததா கதி, நம்முடைய ஜாதகத்துல சூரியன் இருக்கிற இடம் சரியில்லை, சூரியனுடைய நிலைமை சரியில்லை அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? சூரியனை ஆக்டிவேட் பண்ணணும்னா அதுக்கு நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன மேம்?
சூரியன் தான் கதிக்காரகன், கதிரவன் சொல்லியிருக்கோம். ஆத்மா இந்த ஜென்மத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிற அந்த ஆத்மா அந்த சூழலை கிரகிச்சு வாங்கிக்குது, சரிங்களா? இந்த கதிகாரகன் சரியில்லைன்னா அவங்களுக்கு த்ரூ அவுட் லைஃப் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்மளால செய்ய முடியாது, நம்மளால முடியாது, இந்த முடியாது முடியாதுங்கிற நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சூரியன் அப்படிங்கிற நிலை அவங்களுக்கு வந்து நல்ல ஃபேவராக இல்லாமல் இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி சந்திர தரிசனம் சொல்கிறோமோ தினம் தினம் சூரிய தரிசனம் பண்ணணும். அட்லீஸ்ட் ஞாயிற்றுக்கிழமையாச்சும் இளங்காலை சூரியனை வணங்கிட்டு வரணும்.
பொதுவாகவே நம்ம மக்கள் ஞாயிற்றுக்கிழமைனா சூரியனை பார்க்குற அளவுக்கு எந்திரிக்கிறதே இல்லையே மேம்.
அந்த நேரத்தில் அந்த ஹோரை தான் ஆரம்பிக்குது. எதனால? அதனால தான் அந்த நாளுக்கு ஞாயிறுன்னு பேர் வச்சிருக்காங்க. அப்போ அந்த நேரத்தில் பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த சூரியனுடைய கதிர்வீச்சு ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் வேணும்னா கட்டாயம் எழுந்து தான் ஆகணும்.
அதே போல் அப்பா கிட்ட இணக்கமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்க கொஞ்சம் அப்பா அம்மா தாய் தந்தையர்கிட்ட ஒரு ஒபீடியண்ட்டாக ஒரு நல்லிணக்கமாக இருந்தாலே நிச்சயமாக மதியும் கதியும் நல்லா இருக்குங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நிறையா கோதுமை சார்ந்த உணவு பதார்த்தத்தை அவங்க வந்து உட்கொள்ளணும். இதெல்லாம் செஞ்சுட்டு வரதோடு சேர்த்து செந்தூரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆரஞ்சு கலரில் இருக்கும் இல்லையா, அதை வந்து நெத்தியில் இட்டு கொண்டு வரணும். இது செய்தால் கதி எனும் ஒரு விஷயத்தை வெற்றி கொள்ளலாம், அல்லது அவர்கள் வந்து உங்களுக்கு ஃபேவராக இருப்பாங்க. ஏன்னா நமக்கு இந்த ஆத்மாங்கிறது, இந்த டிஎன்ஏ ஸ்ட்ரக்சருங்கிறது வம்ச வழி விருத்தி, அந்த வழி வழியாக வரதோடைய ஒரு எஃபெக்ட், ஒரு ஜென்மாவுடைய ஏதோ ஒரு பந்தம் தான் இங்கே வந்து சேர்த்துருக்குங்கும் பொழுது அது நமக்கு கரெக்டாக கிடைக்கணும்னா நிச்சயமாக நமக்கு கதிரவன் நமக்கு ஹெல்ப் பண்ணணும்.
இப்போ வந்து ஒரு ஜாதகத்துல vithi mathi ரெண்டும் ஒரே வீட்டுல இருக்கு, கதி நீச்சமாயிருக்கு. அந்த ஜாதகர் என்ன மேம் பண்ணணும்?
நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா விதியும் மதியும் ஒரு இடத்துல இருக்குன்னாலே சனியும் சந்திரனும் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்குன்னு அர்த்தம். அப்போது அவங்களுக்கு அது வந்து இயற்கையாகவே புனர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. ஒரு மனசில் எப்பயுமே ஒரு திருப்தி இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு ஒரு 10 அடி முன்னாடி போனால் 15 அடி பின்னாடி இழுக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். இது வந்து சந்நியாச யோகம்னு சொல்லுவாங்க. ஆனால் புனர்ப்பு தோஷத்துக்கு ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஜென்ரல் டேர்ம்னு ஒன்று வரும் இல்லையா, அது புனர்ப்பு தோஷம்னு. ஆனால் இதுலேயும் எப்படின்னா நாமளாவே சில பரிகாரம் செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த தாக்கம் அதிகமாக இருக்காது. புனர்ப்பு தோஷத்துக்கு என்ன மாதிரி பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து தெய்வ பலத்தோட, அதாவது சக்தியோடைய எந்த வீட்டில் இருக்குன்னு பார்க்கணும். அது ஒரு வேளை மேஷ வீட்டில் இருந்ததுன்னா, செவ்வாய் வீட்டில் இருக்குன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பெண் வழிபாடு, பெண் சக்தி வழிபாடு செய்யணும். அதே சுக்கிரன் வீட்டில் இருக்குன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யணும். இப்படி எந்த ராசி கட்டத்தில் இருக்கோ அந்த நாள் அன்னைக்கு அவங்க பெண் தெய்வ வழிபாடு செய்யும் பொழுது இந்த விதியும் மதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த பலாபலன் இதனுடைய ரொம்ப அதீத தாக்கத்தை வந்து நம்ம குறைக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமைகள் அன்று இவங்க யாருக்காவது அன்னதானம், நீருடன் அன்னதானம் செய்யணும். நிறையா இடத்துல சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கேன். இந்த நீருடன் அன்னதானம் இந்த சனிச்சந்திரன் சேர்க்கையை குறைக்குது. தன்னாலேயே இவங்க வந்து ஆன்மீகத்தில் ஈடுபாடு பண்ணணும். ஒரு தெய்வ பலத்தை கூட்டுறதுக்கு இவங்களாவே போயிட்டா அந்த விதியானது முற்றிலுமாக அந்த சாமியார் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்களே அந்த வாழ்க்கைக்கு தள்ளாம இவங்களா ஒன் ஸ்டெப்பை எடுத்து வச்சுட்டாங்கனாக்க ரெண்டுத்தையும் பேலன்சிங்காக கொண்டு போகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக கிடைக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம், விதியை மதியால வெல்லலாம், இல்லைன்னா கதியை வச்சு வெல்லலாம்னு. எல்லாத்துலேயுமே நம்மளுடைய பெரியவர்கள் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம எது கொடுக்குறோமோ அதை திருப்பி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல. இப்போ செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களுடைய ஒரு டேட்டா பேஸ் ஒரு இடத்துல ஸ்டோர் ஆயிட்டு இருக்கு. இது ஈத்தர்னு சொல்லுவாங்க.
இப்பெல்லாம் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க akashic records அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா, ஒவ்வொரு ஜீவராசிகள் இந்த பூமியில இருக்கக்கூடிய வாழக்கூடிய இருக்கிற ஜீவராசிகளுடைய பலாபலன்கள் எவ்வளோ ஜென்மா இருந்தாலும் அதனுடைய அத்தனை ரீடிங்ஸும் ஃப்யூச்சர் என்ன எல்லாத்தையும் படிக்க முடியும். இதுக்குன்னு சில ட்ரெயின்டு பர்சன்ஸ் இருக்காங்க. அவங்க கிட்ட படித்து ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா அதை மாற்றக்கூடிய வல்லமை நாம் வந்து தெய்வ பலத்தோட, எகைன் நான் திரும்ப அதை என்னத்துக்கு சொல்கிறேன்னா, தெய்வ பலத்தோட அதை செஞ்சால் ஃப்யூச்சரில் கஷ்டப்பட வேணாம். ஆனால் மாற்ற முடியும்னு ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க Akashic records.
Akashic records.
இந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸில் டேரோஸ் எல்லாம் இருக்குது. நான் அந்த டேரோஸ் பார்க்குறது உண்டு. அதில் நமக்கு சூக்ஷ்மமாக சில விஷயங்கள் தெரியும். இவங்களது ப்ரீவியஸ் பர்த்தில் இந்த மாதிரி இருந்திருக்கு, இதனால் இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு கிடச்சிட்ருக்கு, ஃப்யூச்சர் இப்படி ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குறிப்பு கொடுத்துட்டா பரிகாரமோ ஒரு சில விஷயங்களையும் பண்ணுறதுனால சரியாகும்னா எப்படின்னா, யாருக்கு நடக்கணுமோ அவங்க தான் வந்து கேட்பாங்க, அவங்களுக்கு தான் நடக்கும். அதுவும் தெய்வம் தான் நமக்கு வந்து கொடுக்கறது. அதனால நாம வந்து விதியை மாத்துறதா நம்ம நினைக்க முடியாது. அது அவங்களுக்கு அந்த நேரத்துல மாத்தணும்னு விதி இருந்தா நிச்சயமா மாறும். அதனால எல்லாமே மாத்தக்கூடிய ஒரு கட்டமைப்புல தான் இருக்கு. நாம முயற்சி பண்றதுல வந்ததை அப்படியே ஏத்துக்கிறோங்கிற அந்த இதுல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த கஷ்டப்படாம அவங்க இஷ்டமா அந்த வாழ்க்கையை வாழ்ந்து அவங்க நல்ல நிலையில இருக்கணும்னு தான் எல்லாருக்கும் ஆசை இல்லையா? அது போலதான் நானும் ஆசைப்படுறது. எல்லாம் நம்ம கிட்ட வந்த கிளைண்ட்ஸ் எல்லாம் நல்லா வாழணும், எல்லாம் ஹாப்பியா இருக்காங்கன்னு அந்த சக்ஸஸ் ஃபீட்பேக்கை சொல்லும் பொழுது நல்லா இருக்கு.
பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு உங்களுக்கு இந்த நேரத்துல நன்றி சொல்லிக்கிறோம் மேம். நன்றி.
வாய்ப்புக்கு மிக்க நன்றி மேம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.